ஹலோ தலைவர் ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது வேட்டையன் படத்துலேருந்து ஒரு சூப்பரான தரமான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது வேட்டையன் படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த டேட்டு என்ன, எப்போ வரப்போகுது ஃபஸ்ட்டு சிங்கிள் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தலைவர் அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக தலைவர் ஃபேன்ஸ் எல்லாரும் நம்ம ஆல் இன் ஒன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்போ, எப்படி, என்ன பேரில் வருது அப்படின்றத வீடியோக்குள்ளே பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறி வச்சா எற உழணும். வேட்டையன் பராக் உக்காளி தரமான ஒரு அப்டேட்யா. நேற்று இப்போ சாயந்தரம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பொருளியை கிளப்பி விட்டாங்க சோசியல் மீடியாவில், வேட்டையன் போஸ்ட்பாண்ட் ஆக போகுது அப்படின்னு. இன்னைக்கு காலையில் உடனே ஓ அதுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அப்படின்னு லைக்காலேருந்து ஒரு போஸ்ட்டு டப்புன்னு வந்து விழுந்துச்சு. போஸ்ட்டை தான் நீங்கள் வந்து இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வேட்டையன் ஃபஸ்ட்டு சிங்கிள் அப்படின்றது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு படக்குழுலேருந்து அஃபீஸில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஃபஸ்ட்டு சிங்கிளுக்கு நேம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மனசிலாயோ அப்படின்னு மலையாளத்தில் ஒரு டைட்டிலும் வச்சுருக்காங்க. நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எப்பயா ஃபர்ஸ்ட் சிங்கிள் இதெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. டக்குன்னு இன்னைக்கு வந்து அந்த ஒரு போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணி MANASILAAYO First Single வந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி, அதாவது நாளை கழிச்சு ரிலீஸ் பண்ணுறோயா அப்படின்னு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சாங் அப்படின்றது ஓப்பனிங் சாங்காக இருக்குமா அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இது ஓப்பனிங் சாங்காக தாங்க இருக்கும். தலைவரோட வேட்டையன் பராக் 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 ஃபஸ்ட்டு சிங்கிள் MANASILAAYO from ninth September அப்படின்னு போட்டாங்க. கீழேயும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா October tenth world wide release அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்கங்க. வேட்டையன் போஸ்ட்பான்லாம் அப்படியே கிடையவே கிடையாது. சும்மா அல்ற சில்லறையாக அலசி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. வேட்டையன் சொன்ன நாளில் சொன்ன தேதியில் சொன்ன டைமுக்கு கரெக்டாக வருவாப்புல, அதில் மாற்றமே கிடையாது. குறி வச்சா எற உழணும், எற விழுங்க, அதில் மாற்றமே கிடையாது. வேறு லெவலான ஒரு சாங் அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நாளை கழிச்சு ரிலீஸ் ஆக போகுது. அது எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்றத அடுத்து வந்து நாளைக்கு வந்து அந்த அப்டேட் வந்து வரும். நாளைக்கு வந்து டைம் வந்து டைமோட நாளைக்கு வந்து ஒரு போஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நாளை கழிச்சு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே தான் அந்த ஒரு சிங்கிள் அப்படின்றத ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்போ அந்த ஒரு சிங்கிள் அப்படின்றது வருது அப்படின்னு. தலைவர் ஃபேன்ஸ் எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். யாரெல்லாம் இந்த ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தலைவர் அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஆல் இன் ஒன் சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you all, thank you, thank you, thank you.